Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி வீடே மணக்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், ஒரு பருக்க சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இன்றைக்கி அரைக்க பச்சை பயிறு சேர்த்து நல்லா மணக்க மணக்க வாய்க்கு ருசியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இன்னொரு தட்டு சோறு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சைடிஷ் கூட இதுக்கு தேவையே இல்லைங்க. இப்போ செய்யறதுக்கு அரைக்கப் அளவுக்கு பச்சை பயிறு, நூறு கிராம் அளவுக்கு பச்சை பயிரை ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு ஊறி இருந்தால் போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கங்க. இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசியில் செய்கிறீங்கன்னா அதில் ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி வச்சுக்கோங்க. பாஸ்மதி ரைஸ்னால் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு முறை அலசிட்டு திரும்பவும் தண்ணீர் ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. நீங்கள் எப்பயுமே செய்யறதுக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்குள்ளே அரிசி ஊறிடும், கரெக்டாக இருக்கும். அப்படியே ஊறட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ நல்லா சூடானதும் இதோட ஒரு பிரிஞ்சலை, நாலு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, அன்னாச்சி முக்கு ஒன்று சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, புதினா இருந்தால் கூட நீங்கள் அலசிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு லைட்டாக வதங்கி வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா மசிய வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி லைட்டாக கலந்த பிறகு இதோட ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் தண்ணி நல்லா ஒட்ட வடியை விட்டு எடுத்து சேர்த்து கலந்துக்கங்க. நல்லா மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இப்போ இதுக்கு வேண்டிய தண்ணீரை அளந்து ஊற்றிக்கங்க. ஒரு கப் அரிசி, அரை கப் பச்சை பயிர் சேர்த்துருக்கோம். மொத்தமாக ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி வீதம். அரை அரை கப் பச்சை பயிர் சேர்த்துருக்கோம், அதுக்கு ஒரு கப் தண்ணி. மொத்தமாக ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி கொஞ்சம் சேர்த்து கொடு. நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மூணு விசில் வரட்டும். விசில் வரும்போதே வீடே மணக்கும், பக்கத்து வீடு வரைக்கும் வாசம் வருங்க. அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு அருமையான சுவையில் சூப்பராக இருக்கும். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு சாதம் வந்திருக்கு. இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் பொடியாக நறுக்கி மேலாப்பில் தூவி நல்லா கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இதை நீங்கள் மதியம் லஞ்சுக்கும் செஞ்சு அசத்தலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் காலையில் கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சைடிஷ் கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். நீங்கள் ஆனியன் ரைத்தாவோட சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். பிரியாணியே மிஞ்சற சுவையில் அட்டகாசமாக இது மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.